வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் 769. தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன் தந்த தானன தன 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 தான. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. கொங்குலாவிய குழலினும் நிழலினும் நஞ்சு அளாவிய விழியினும் இரணிய குன்று போல் வளர் முளையினும் நிலையினும் மட மாதர் கொம்பு சேர்வன இடையினும் நடையினும் அன்பு கூர்வன மொழியினும் எழில் குடி கொண்ட சேயிதழ் அமுதினும் நகையினும் மனதாய சங்கையாழியை அணுவிடை பிள அளவ் இன்சொல் வாசக மொழிவன இவையிள சம்பிரதாயனை அவளனை ஒளி திகழ் இசை கூறும் தண்டை நூபுரமணிய இருகழல் கண்டு நாள் அவ மிகை அறவிழியருள் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வங்கவாரிதி முறையிட நிசிசரர் துங்க மாமுடி பொடிபட வட அனல் மங்கி நீரு எழ அலகைகள் நடமிட மயிலேறி வஞ்சவேல் கொடுமுனிபவ அழகிய சண்பை மாநகர் உறையும் ஒரறுமுக வந்த வானவர் மனதினில் இட அட நினைவோனே. பங்க வீரியர் பரிதலை விறகினர் விஞ்சு பாதகர் அறநெறி பயனிலர் பந்தமேவிய பகடிகள் கபடிகள் நிலை கேடர் பண்பு இலாதவர் கொலை செய்யும் மனதினர் இங்கு என்னாயிரர் உயரிய கழுமிசை பஞ்சபாதகர் முனை கெட அருளிய பெருமாளே. தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தான. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.